meezantv-யின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொலியில நாட்டில் நடக்கிற பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாத இந்த சூழல்ல முன்னைய நாள் போலீஸ்மா அதிபரையும் கொழும்பு குற்றவியல் விசாரணை பிரிவின் தலைவர் உட்பட எட்டு போலீசாரை கைது செய்து நீதிமன்றத்தின் முன் ஆஜர்படுத்தணும் அப்படின்ற ஒரு உத்தரவை நீதிமன்றம் பிறப்பிச்சிருக்குது. எதனால இது, இதுக்கு பின்னால் நடந்த சம்பவங்கள் என்ன என்ற பல்வேறு விஷயங்களை தான் இந்த காணொலி தாங்கி வருது. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லா நாடுகளையும் கள்வர்களை பிடிக்கிறதுக்கு தான் போலீசார் உஷாராகுவாங்க. ஆனா இங்க உயர்மட்டத்தில் இருக்கின்ற போலீஸ் அதிகாரிகளை எல்லாம் பிடிக்கிறதுக்கு இப்ப அரசு உஷாராகுது அப்படின்ற ஒரு விஷயமும் போலீசார் உஷாராகிறாங்கிற ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு அவலம் என்றுதான் சொல்ல நினைக்குது. எதற்காக முன்னைய நாள் போலீஸ் மா அதிபர் அவரை கைது செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீதிமன்றம் சொன்னது? அரசு சொல்லியிருந்தாலும் பிரச்சனை இல்லை, பாராளுமன்றத்துல கருத்துரைத்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனா நீதிமன்றம் சொல்வதாக இருந்தால் இதுக்கு பின்னால பெரிய ஒரு சம்பவம் இருக்குது என்பதுதான் உண்மையான விஷயம். இவர்களுக்கான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கொலை செய்வதற்கான சூழ்ச்சியை திட்டமிட்டாங்க அப்படின்னு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது, அதுவும் நீதிமன்றத்தால. இந்த குற்றச்சாட்டு எப்படி தொடங்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பன்னிரெண்டாம் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி கொழும்பு குற்ற விசாரணை பிரிவினர்களுக்கு ஒரு தகவல் கிடைக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹரக்கட்டாவோட இணைந்த பாதாள குழுக்களை கைது செய்வது சம்பந்தமான தகவல் தான் அது. உடனடியாக இந்த துறை சார்ந்தவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த பிரிவை சார்ந்த ஒரு எட்டு பேர் என்ன செய்யறாங்கன்னா வெலிகம பிரதேசத்துக்கு பயணிக்கிறாங்க. டபிள்யூ பதினைந்து என்று சொல்லப்படுகின்ற அந்த ஹோட்டலுக்கு அருகில போற சந்தர்ப்பத்துல அங்கிருந்து ஒரு தாக்குதலை திடீர்னு ஒரு குழு இவர்கள் மீது நடத்துறாங்க. பதிலுக்கு இவர்களும் துப்பாக்கிச்சூடு நடத்துறாங்க. இந்த துப்பாக்கிச்சூடு நடக்கிற இந்த சந்தர்ப்பத்தை போக்குவரத்து போலீசாரும் அங்கு பாதுகாப்புக்கு இருந்த இரண்டு இராணுவ வீரர்களும் தூரத்திலிருந்து கவனிக்கிறாங்க. உடனடியாக இந்த வேன் அப்படியே பயணிக்க ஆரம்பிக்குது. இவர்களை நிறுத்தி கேட்டதுல அவங்க சொன்னது, நாங்க போலீசார், எங்களை நோக்கி சூட்டு சம்பவம் நடந்திருக்குது, உள்ளுக்கு காயப்பட்டவங்க இருக்கிறாங்க, உடனடியாக நாங்க மருத்துவமனையை கீழே இவங்களை அனுமதிக்கணும் அப்படின்னு விஷயத்த சொல்றாங்க. அதுக்கு பிறகு மருத்துவமனையில பாதிக்கப்பட்டவங்க அனுமதிக்கப்படுறாங்க. அதுல கொழும்பு குற்ற விசாரணை பிரிவை சேர்ந்த ஒரு போலீஸ் சார்ஜன் ஒருவர் இறக்குற மாதிரியும், இன்னொரு கான்ஸ்டபிள் படுகாயமடைகிற மாதிரியும் அந்த சம்பவம் நடந்து முடிந்தது. இதுக்கு பிறகு இதற்கான மரண விசாரணைகள் எல்லாம் அப்படியே நீதிமன்றத்துல படிப்படியாக நடந்த வண்ணம் வந்தது. இந்த விசாரணைகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நிறைவுக்கு வருது. நிறைவுக்கு வர இந்த சந்தர்ப்பத்துல மாத்திர நீதவான் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சூழ்ச்சியை திட்டமிட்ட இந்த குற்றச்சாட்டுல மேற்சொன்ன முன்னைய நாள் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் உட்பட எட்டு பேரை கைது செய்து நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயம். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த தாக்குதலை நடத்தியவர்கள், அந்த ஹோட்டலில் இருந்து அந்த தாக்குதலை நடத்தியவர்கள் பாத்தாள உலக குழு கிடையாது. இப்போது தெரிய வந்திருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த தாக்குதலை செய்தவர்கள் வெலிகம போலீசார் தான் என்பது இப்போது கண்டறியப்பட்டிருக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஒரு பாத்தாள உலக குழுவை கைது செய்வதற்காக புறப்பட்டவங்களை அங்கிருந்து ஒரு தாக்குதல் நடத்தியவங்க வந்து வெலிகம போலீசார் அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. போனது போலீசார், சுட்டதும் போலீசார். இதுக்கடையில பாத்தாள உலக குழுவினர் தான் கைது செய்ய சென்றதாக அங்கு ரெக்கார்ட்ல பதிவு செய்யப்படுது. இப்போது விசாரணையில தெரிய வந்த இந்த விஷயத்தினாலதான் குறித்த நபர்களை கைது செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. அதுல அவங்க இனங்கண்ட சில குற்றங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெலிகம போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூடு தனிநபர் பாதுகாப்பை தாண்டியதாக அமைந்தது அப்படின்னு சொல்லப்படுது. தற் தற் பாதுகாப்புக்காக சுடுவது என்பது அது சட்டம் அனுமதித்த ஒரு விஷயம் தான். ஆனா அந்த சூட்டு சம்பவம் விசாரணையில தனிநபர் பாதுகாப்புக்காக சுடப்பட்டதல்ல, அதை மிஞ்சியதாக இருக்குது அப்படின்னு ஒரு விஷயம் வந்து நீதிமன்றத்துல உறுதி செய்யப்பட்டிருக்குது. இரண்டாவது விஷயம், இந்த சம்பவம் குறித்து இந்த ஷூட்டிங் சம்பவத்தை நடத்தியவங்களுக்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரைக்கும் போலீஸ் தரப்புல எடுக்கப்படல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் சொல்லப்படுது. கொழும்பிலிருந்து குற்ற விசாரணை பிரிவினர்கள் சம்பவ இடத்துக்கு போனது சட்டத்தின் அடிப்படையில் இல்லை என்ற ஒரு விஷயமும் அங்கு இப்ப அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. சம்பவ இடத்திற்கு சமூகம் அளித்தவர்கள், அன்றைய தினம் இது சார்ந்த சேவையில் இருந்தவர்கள் என்று சொல்லி குறித்த இந்த போலீஸ் அதிகாரிகளை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்குது. அதுக்கு நாங்க தான் இந்த கைதை இப்போது செய்வதற்கான பாதுகாப்பு துறையினர் அந்த நடவடிக்கைகளை எடுக்கிறாங்க. ஒரு நாட்டை பாதுகாக்க வேண்டியவங்க ஒரு கொலைய திட்டமிட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து இவங்களை நீதிமன்றம் கைது செய்ய சொல்ற அளவுக்கு ஒரு விஷயம் வந்து நிக்குதுன்னா, உயர் மட்டத்தில் இருக்கிறவங்க இந்த நாட்டுக்காக, இந்த தேசத்துக்காக, பொதுமக்களுடைய பாதுகாப்புக்காக எதை செய்ய போறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி, பலத்த சந்தேகம் நமக்குள் இருக்கிறத பார்க்க முடியுது. இதுல முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் சம்பந்தப்பட்டிருக்கிறது தான் மிகப்பெரிய ஆச்சரியமாக பார்க்கப்படுது. கடந்த அரசு வந்து ரணில் விக்ரமசிங்க அவருடைய அரசு இவரை போலீஸ் மா அதிபராக நியமித்திருந்தது.
இந்த நியமனத்துக்கு எதிராக அப்போதே பல வழக்கு தாக்கல்கள் செய்யப்பட்டது. அதுல குறிப்பாக சட்டத்தரணிகளின் கூட்டுணைவு அப்படின்ற ஒரு சங்கம் என்ன பண்ணிச்சுன்னா, சட்டமா அதிபருக்கும் ரணில் விக்ரமசிங்க அவங்களுக்கும் வந்து ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தாங்க. அதுல அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிரிகான போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு நபரை தன்னிச்சையாக தடுத்து வைத்து சித்திரவதை செய்ததற்காக தேசபந்து தென்னக்கோன் உட்பட நான்கு போலீஸ் அதிகாரிகளுக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் குறித்த பாதிக்கப்பட்ட நபருக்கு நட்டஈடு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பிச்சதுனால அவர் ஒரு குற்றவாளியாக இனங்காணப்பட்டிருக்கிறார். இப்படியான குற்றச்செயலோட சம்பந்தப்பட்ட ஒருத்தருக்கு இப்படியான ஒரு புனிதமான ஒரு பதவி கொடுக்கப்படுவதற்கு அவர் பொருத்தமற்றவர் என்ற ஒரு விஷயத்தை அடையாளப்படுத்தி அவங்க அந்த கடிதத்தை அனுப்பி வச்சாங்க. கடந்த கால அரசாங்கத்துல வந்து யுக்தியை என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபரேஷனை வந்து முன்னெடுத்து சென்றவர் வந்து இந்த தேசபந்து தென்னக்கோன் அவங்க. ஒவ்வொரு நாளும் அறுநூறு பேர் எழுநூறு பேர் என்று பாத்தாள உலக கோஷ்டியினரோடு சம்பந்தப்பட்டவர்கள், அதே போன்று போதை வர்த்தகத்தில் ஈடுபட்டவங்க என்று சொல்லி எக்கச்சக்கமாக குறித்த ஒரு சில தினங்களிலே வந்து ஆயிரக்கணக்கானவங்களை கைது செஞ்சு மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக பார்க்கப்பட்டவர். அவருடைய பின்புலம் இப்படி இருந்திருக்குது என்பது வந்து உண்மையிலே ஒரு போலீஸ் துறைக்கும் மக்கள் பாதுகாப்பு பொதுமக்கள் பாதுகாப்பு துறையினருக்கும் மிகப்பெரிய ஒரு அவமானமாகவும் அவலமாகவும் தான் இன்னைக்கு மக்கள் பேசுகின்ற விமர்சிக்கின்ற ஒரு ஒரு நிலையை பார்க்க முடியுது. எனவே போலீசார் என்பவர்கள் வந்து இப்படியான குற்றச்செயல்கள்ல மேல்மட்டத்தில் இருக்கிறவங்க சம்பந்தப்படுறது இந்த நாட்டினுடைய எதிர்காலத்திற்கும் நாட்டினுடைய பாதுகாப்புக்கும் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்குது. ஜஹரானுடைய தாக்குதல் குறித்து தகவல் கிடைத்தும் அதை தடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டுல இவருக்கும் ஒரு குற்றச்சாட்டு இருப்பதாக செய்திகள் அடிபட்டதையும் பார்க்க முடியும். எனவே போலீசார் இது போன்ற விஷயங்கள்ல ஈடுபடுகிறதுல வந்து எந்த வகையிலையும் ஆரோக்கியம் இல்லை. இருந்தாலும் அவ்வப்போது இது போன்ற அதிகாரிகள் தண்டிக்கப்பட்டாலும் அந்த போன்ற குற்றங்கள் குறைவதாக தெரியவில்லை. நமக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு புங்குடுதீவு திவ்யாவுடைய படுகொலையை யாரும் மறந்திருக்க மாட்டாங்க. அது முழு உலகையுமே திரும்பி பார்க்க வச்ச ஒரு கொடூரம். இந்த குற்றத்தை இழைத்த முதன்மை குற்றவாளியாக கருதப்பட்டவர் வந்து சுவிஸ்குமார். இந்த சுவிஸ்குமார தடுப்பு காவலில் இருக்கிற போது தப்பிப்பதற்கும் அவரை பாதுகாப்பதற்குமான முயற்சியை எடுத்ததாக ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சாதாரண போலீசாருக்கல்ல, முன்னாள் போலீஸ் மா அதிபராக இருந்த லலித் ஏக்கசிங்க, அதே போல உப போலீஸ் பரிசோதகர் ஸ்ரீகஜன் என்ற இரண்டு அதிகாரிகளுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கு விசாரணையில குற்றங்கள் உறுதி செய்யப்பட்டு நான்கு வருடங்கள் அவர்களுக்கு கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டதையும் நாங்க பார்த்தோம். இருந்தாலும் அந்த ஸ்ரீகஜன் என்ற அதிகாரி நாட்டில் இல்ல, அவர் வெளிநாடு பயணமாகிட்டாரு. இந்த ஒரு குற்ற செயல் நடந்த விதம் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ஒரு அப்பாவி குழந்தை, பாடசாலைக்கு போன குழந்தைய கடத்தி ஒரு பால் வீட்டுல பலாத்காரம் செஞ்சு ஒன்பது பேர் மூச்சு திணறி தாக்கி தலையில் தாக்கியதனால் இரத்த கசிவு ஏற்பட்டதனால அந்த ஒரு குழந்தை இறந்ததாக சொல்லப்பட்டது. இப்படியான ஒரு கொடூர செயலை செஞ்சவனை, அதுக்கு துணையா நின்றவனை, முதல் சூத்திரதாரியா பார்க்கப்படுகின்ற சுவிஸ் குமார காப்பாத்துறதுக்கும் தப்பிக்க செய்யறதுக்குமான எல்லா வகையான செயற்பாடுகளையும் செய்தது வந்து உயரிய பொசிஷன்ல இருந்த இரண்டு போலீசார் என்பதும் நமக்கு தெரியுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அந்த குற்றம் நடந்த விதத்தை பாருங்க. அந்த குடும்பத்துக்கு நீதியை வாங்கி கொடுக்க வேண்டிய அதற்காக அமர்த்தப்பட்ட அதிகாரிகள் செய்யற வேலையா? பாதிக்கப்பட்டவன் நிலைமையும் புரியாது, குற்றம் நடந்த அந்த விதமும் தெரியாது. இப்படியான குற்றவாளிகளை பாதுகாக்கணும் நினைக்கிற அந்த மனநிலை என்ன என்பது நமக்கு தெரியாது. வேலி பயிரமேறு மாதிரியான சம்பவங்கள் தான் நாட்டுல நடந்தேறி இருக்கிறத பார்க்க முடியுது. எனவே இந்த நிலை நாட்டுக்கு ஆரோக்கியம் கிடையாது. தேசம் என்ற உணர்வோடு ஒவ்வொரு அதிகாரியும் செயலாற்றினால் மட்டும்தான் சுபீட்சமான ஒரு நாடு உருவாக வாய்ப்பு இருக்கிறது என்பது நமக்கு தெரியுது. பாருங்க, குற்றங்கள் நடப்பதை தடுப்பதற்கான போலீசார் அந்த குற்றங்களை செய்து அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல குற்றங்களுக்கான விசாரணைகள் எப்படி சுயாதீனமாக போலீஸ் மட்டத்தில் நடக்கும் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக வந்து நிற்குது. அதனால என்னவோ பல்வேறு குற்றச்சாட்டுகள், பல்வேறு விசாரணைகள் எல்லாம் இப்ப கிடப்புல கிடக்கிறத பார்க்க முடியுது. இவைகள் எல்லாம் தூசி தட்டி விசாரணைக்கு வருமா அப்படின்னு கேட்டா வரணும். வராமல் இருப்பதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா அதுல பாதுகாப்பு தரப்பினரை சம்பந்தப்பட்டதுனால அவைகளுக்கு எந்த விடிவும் கிடையாது, அவைகள் துப்பு துலக்கப்படுவதும் கிடையாது என்பது நமக்கு தெரியுது. எனவே இந்த ஒரு விஷயங்கள் களையப்பட வேண்டும். இதய சுத்தியோடு அதிகாரிகள் செயல்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவனுக்கு நீதி கிடைக்க வேண்டும். எனவே அந்த பாதிப்பை உருவாக்குகின்றவர்கள் பாதுகாப்பு துறையினர் என்பதுதான் வேடிக்கையும் அவலமும் அவமானமும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.